கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவர் பாதத்தில் ஆசிரியர் மற்றும் அன்பர் ஜெபக்குழு நடத்தும் நன்றி சொல்லி ஸ்தோத்தரிப்போம். நாள் 19. இந்த நாளுக்குரிய வேத பகுதி சங்கீதம் 32:2. எவனுடைய அக்கிரமத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ, எவனுடைய ஆவியில் கபடம் இல்லாமல் இருக்கிறதோ அவன் பாக்கியவான். ஆம், நம்ம அக்கிரமத்தை இந்த நாட்களில கர்த்தர் எண்ணாதிருக்கிறார். நம்ம அக்கிரமங்களை எல்லாவற்றையும் கர்த்தர் மன்னித்திருக்கிறார். சங்கீதம் 51ஆம் அதிகாரத்தில் பார்க்கும் பொழுது உரியாவின் மனைவியாக பத்சேபாள் இடத்தில் தாவீது பாவத்துக்குட்பட்ட பொழுது அங்கு நாத்தான் தீர்க்கதரிசி அவனிடத்தில் வந்து அவன் பாவத்தை உணர்த்தி சொல்லும் பொழுது தாவீது மனமருந்தி பாவ மன்னிப்பு அங்கு கேட்கிறான். நாம நம் வாழ்க்கையில சில பாவங்கள், சில அக்கிரமங்கள், கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள் நாம் செய்கின்றோம். அந்த காரியத்தை நிமித்தமாக நம் வாழ்க்கையில அநேக போராட்டங்கள், சில பலவீனங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் எல்லாவற்றையும் மாற்றி இருக்கிறார். அது போல சங்கீதம் 103:1, 2, 3 வசனங்களை பார்க்கும் பொழுது அவர் உன் அக்கிரமங்களை மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிச்சூட்டி நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார். கழுகுக்கு சமானமாய் உன் வயது வாழ வயது போல் ஆகிறது என்று பார்க்கிறோம். ஆம், நம்முடைய அக்கிரமங்களை மன்னித்தது நிமித்தம் நமக்கு அக்கிரமங்கள் நிமித்தம் வரப்பட்ட நோய்களை, பலவீனங்களை எல்லாவற்றையும் ஆண்டவர் மாற்றி போட்டிருக்கிறார் இந்த நாட்களில. அது மாத்திரமில்லை, எபேசியர் 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் பார்க்கும் பொழுது அக்கிரமங்களினாலே மரித்தவர்களாய் இருந்த நம்மை கிறிஸ்துவுடனே உயிர்ப்பித்திருக்கிறார். கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்களாம். நம்மளை உயிர்ப்பித்திருக்கிறார், கிருபையினாலே ரட்சித்திருக்கிறார். அப்படிப்பட்ட தேவனை நாம் நன்றி சொல்லி நாம் ஸ்தோத்தரித்து நாம் ஒரு நிமிடம் கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றி இருதயத்தோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நாட்களில் ஆண்டவரே எங்க அக்கிரமங்களை எல்லாம் எண்ணாதிருக்கிறவரே, எங்கள் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்தீரே அப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தாவீது ஆண்டவரே அப்பா மன வருந்தி பாவ மன்னிப்பு கேட்கும் பட்சத்தில் அவனுடைய எல்லா காரியங்களையும் கர்த்தாவை மாற்றின தகப்பன் இந்த நாட்களில் ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையில எங்கள் அக்கிரமங்கள் நிமித்தம் வரப்பட்ட பலவீனங்கள் ஆண்டவரே அப்பா, சத்ருவின் கர்த்தாவை சத்ருவினால் வந்த போராட்டங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவரே இந்த நாட்களிலே அப்பா எங்களுக்கு எண்ணாதிருந்து மாற்றி போட்டீங்களே, எங்க அக்கிரமங்களை நீங்க மாற்றி போட்டீங்கப்பா, கிருபையினால முடிச்சுட்டீங்களப்பா, எங்க பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டீங்களப்பா. அப்படிப்பட்ட தேவனே உமக்கு நன்றி இருதயத்தோடு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்படியாய் கர்த்தாவே இன்னும் வருகிற நாட்களில் ஆண்டவரே பாவங்கள் கர்த்தாவே எங்களை மேற்கொள்ளாதபடி கர்த்தாவே கிருபையினால இரக்கங்களால முடிச்சூட்டி ஆண்டவரே எங்களை பாதுகாத்து வழிநடத்த போற கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறேன். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.